அறுபடை வீடுகளில் 3ஆம் படை வீடான பழனியில் அமைந்துள்ள பழனியாண்டவர் கலை பண்பாட்டுக் கல்லூரியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று துவங்கி 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. இன்று காலை 8 மணிக்கு திருவிளக்கு ஏற்றுதலுடன் அமைச்சர் பெரியசாமி தலைமையில் அமைச்சர்கள் சேகர்பாபு, சக்கரபாணி, MP Sachidanandam, MLA Senthilkumar முன்னிலையில் மாநாடு துவங்கியது. மாநாட்டில் வேல் அரங்கமும் அருள் தரும் அறுபடை முருகனின் மூலவர் காட்சிகள், முப்பரிமாண பாடலரங்கம், சிறப்பு புகைப்பட கண்காட்சியும் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் நடக்கும் 5 ஆய்வரங்கங்களில் வெளிநாட்டினர் உட்பட 1300 பேர் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பிக்கின்றனர். நீதிபதிகள், ஆதீனங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், வெளிநாட்டினர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்கின்றனர். மாநாட்டில் விழா மலர், ஆய்வுக் கட்டுரை மலரும் வெளியிடப்பட உள்ளது.
இங்கே வந்து இப்போ வந்துட்டு மாநாடு வந்துட்டு நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா முருகன் சிலைகள், சாமி சிலைகள் எல்லாமே இருக்குது. பார்க்கவே வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது. புகழ்பெற்ற முருகன் திருத்தலங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஒரே இடத்துல பார்க்க முடியுது. இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
முருகன் பெருமை விளக்கும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், முருகன் புகழை சொல்லும் கும்மியாட்டம், கந்த சஷ்டி கவசம் என காலை 8:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மதியம் 2 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டுள்ளது. 8 இடங்களில் அலங்கார வளைவுகள், 8000 பேர் அமர்ந்து பார்க்கும் வகையில் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது.
இங்கே வந்து முருக பக்தர் மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. இங்கே வந்து 3 அரங்கங்கள் இருக்கு. ஒரு அரங்கத்தில் வந்து 3D காட்சி, அப்புறம் இன்னொரு அரங்கத்தில் வந்து LED display, இன்னொரு ஒரு அரங்கத்தில் வந்து மாநாடு நடக்குது. எங்கள் பழனியில் இது நடக்கிறது வந்து ரொம்ப நாங்கள் சிறப்பாக பெருமையாக நினைக்கிறோம். எல்லாருக்கும் வந்து அனுமதி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
மாநாட்டிற்கு வருவோர் எண்ணிக்கை லட்சத்தை தாண்டும் என்பதால் பங்கேற்க வருவோருக்கு வழிகாட்ட தன்னார்வலர்கள், மாணவர்கள் பயன்படுத்தப்பட உள்ளனர்.
வந்து யூகேலேருந்து நமக்கு எல்லாருக்கும் ப்ரொவைட் டிக்கெட்லாம் ப்ரொவைட் பண்ணி, அகாமடேஷன் ப்ரொவைட் பண்ணி, ஃபுட்டெல்லாம் கொடுத்து பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. தமிழ் கடவுள் சொல்லி நாங்கள் பெருமையாக முருகரை தேர்ந்தெடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல அமைப்பெல்லாம் பிரம்மாண்டமாக நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. எல்லாம் நான் மேலும் மேலும் இந்த மாநாடு வளர எங்களோட வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநாட்டில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு 2 நாட்களும் 3 வேளை உணவு வீதம் தினமும் 1 லட்சம் பேருக்கு சுவையான சுகாதாரமான உணவு பிரசாதம் வழங்கப்படும். மாநாட்டில் கலந்து கொள்வோர் அனைவருக்கும் பஞ்சாமிரதம், விபூதி, குங்குமம் உள்ளிட்ட பிரசாத பை வழங்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர்.